உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். கடவுளின் தேசம் என்று நம்ம அழைக்கப்படக்கூடிய கேரளான்ற பேரை வந்து கேரளம்னு மாற்றணும்னு சொல்லிக்கிட்டு சட்டசபையில் வந்து பினராயி விஜயன் தலைமையிலான சிபிஐஎம் தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி ஒரு தீர்மானத்தை போன வருஷமும் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு போன வருஷம் கொண்டு வந்து மத்திய அரசுக்கு அனுப்புனாங்க. மத்திய அரசு வந்து அதை நிராகரிச்சிச்சு. இப்போ அட்டவணை ஒன்றின்படி மறுபடியும் ஒரு தீர்மானத்தை போட்டு கேரளான்ற பேரை வந்து கேரளம்னு மாற்றியே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் எந்த விதமான ஒரு அரசியல் பாகுபாடு இல்லாமல் மத்திய அரசு இதை வந்து ஏற்று தான் ஆகணும் அட்டவணை ஒன்றின் படி. ஸோ இவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. கேரளாவை வந்து ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கு திருச்சூரில், பாஜக கொஞ்சம் காலடி பதிச்சிருக்கு. ஸோ இதனால் மறுபடியும் வந்து கேரளான்ற பேரை கேரளமாக மாற்றினதுனால இந்த தீர்மானத்துக்கு அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்தே ஆகணுன்ற அந்த ஒரு தீர்மானத்தை இருக்கிறாங்க. ஸோ மாநில அரசும் இதை வந்து உறுதியாக இருக்குது, கேரளா பேரை கேரளமாக மாற்றணுன்றதில்ல. ஓகே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.